கட்டாச்சி முள்ளங்கி கருவேலங்கொட்டை.
பாத்ரூம் சைடா போங்க. சைடு போனீங்கன்னா ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்க இல்லையா, சைடுல கண்டிப்பா வர்றாங்க.
சோம்பு, பெருங்காயம், இழந்த பழம்,
நெல்லிக்காய், இந்த நெல்லிக்காய்,
நெல்லிக்காய்,
வெள்ளைப்பூடு,
கஸ்தூரி மஞ்சள், சுக்கு.
சுக்கு, பூலாங்கலப்பு.
இது வந்து திப்பிலி. இது மகிழம்பூ.
ம்.
இது கிராம்பு, உளுந்து, கருப்பு உளுந்து. இது
புல்லு ஆவாரம்.
மருத மரமா? இது வந்து மருத மரம். ஜாதிக்காய்,
பெருங்காயக்கட்டி.
மதனக்காம்பு.
ம்.
இதெல்லாம் பார்த்ததே இல்லை நம்ம. மதனக்காம்பு, ஜடமான்சி, நாவல் கொட்டை, செண்பகப்பூ,
ம். ம். கறிவேப்பு.
கறி உப்பு,
ம். இந்த செம்பருத்தி செம்பருத்தி.
கார்போக அரிசி, செம்பருத்தி. செம்பருத்தி பூ வந்து காய வச்சு எல்லாம் பாடம் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க, கெட்டு போகாத அளவுக்கு.
ம்.
பூண்டு, வெள்ளை பூண்டு.
இதுதான் இப்போ சொன்னேன். நெல்லிக்காய் பாரு.
சின்ன நெல்லிக்காவா பெரிய நெல்லிக்காவா?
பெருசு பெருசு.
பெரிய நெல்லிக்காய். அந்த வசம்பு பேர் சொல்லாததுன்னு சொல்லுவோம்ல, குழந்தைகளுக்கு உரசி ஊற்றுவோம்ல வசம்பு.
இந்த இதுதான் இங்கே இருக்கிறதே.
எல்லாமே நம்ம வீட்டில் வந்து ரெடி பண்ணுறது தான்.
நீ தான் ஒன்று திங்க மாட்டேன்தா. பட்டையை பாரு, குழம்புக்கு போடும்போது.
குழம்புக்கு போடுற பட்டை கிராம்பு, சோம்பு, சீரகம், கசகசா.
பாரு, நெறிஞ்சு முள், நெறிஞ்சு நெறிஞ்சு முள்
கசகசா இது கல்லுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இந்த சிறுகல் கல் ஸ்டோன் இருக்குது பார்த்தீங்களா வயிற்றுல, அதுக்கு இதை தான் அரைச்சி குடிக்கணுன்றாங்க.
பார்த்தியா? ம் ம் பார்த்தியா?
அவ்வளோ ஒரு நல்லதான்.
ம். இங்கே கொட்டமுத்து, கொட்டமுத்து.
ஆமணக்கு, ஆமணக்கு இதில் தானே எண்ணெய் ரெடி பண்ண தயார் பண்ணுறாங்க, விளக்கெண்ணெய்.
அது பேர் விளக்கெண்ணெய். இந்த நீ பொதியானிக்கையில கல்பாசி.
ம். கல்பாசி. இது எல்லாமே தான் வச்சு நமக்கு மருந்து தயார் பண்ணி கொடுக்குறாங்க.
இதுதான் எல்லாமே எண்ணெயில் காய்ச்சி தர்றாங்க சத்யா. இன்னும் நல்லா கேட்குறாங்க.
நல்லா கேட்குது.
இது இதில் இருக்கிறது உனக்கு தருவாங்க மருந்து மாத்திரை.
ம். தேவதாரம்,
ம்.
கலர்ச்சிக்காய், பாதாங்கொட்டை.
இந்த வேப்ப மரத்தில் பிசுன்னு வடியும் பார்த்தியா, அது இது இந்த கருவேலங்கிற பிசுனு.
ஆமாம், கருவேலம் பிசின்.
இது என்ன அந்த
ஏதோ இந்து உப்புன்னு போட்டிருக்காங்க, இந்து உப்பு.
எதுதா?
ஆமாம்.
இது இந்து புள்ள இதா? இது அப்படின்னு
பாட்படகா புல், பட்படகா புல், சிறு தேக்கு,
திப்பிலி வேற,
பேரரத்தை,
தகர விதை. இது என்னது?
வெண்காரம்,
வெங்காரம்.
வெள்ளை மிளகா பாருங்க. மிளகுலையே இது வந்து மிளகுலையே வந்து வெள்ளை மிளகு.
ம். விற்கிது மொத்தத்தில் சிவநாதன் கடையில் விற்கிது.
அதான் வெள்ளை மிளகு.
இது
இதுதான் தேற்றான் கொட்டை, தேற்றான் கொட்டை.
தண்ணியில் விட்டா இனிக்குமே அதான்.
ம் ம்.
ஆ, இது அது.
தேற்றான் கொட்டை.
ம். கரியவளம் பிள்ளைக்கு பால் குடி மாதிரி கிடச்சா உரசி போடுவோம்ல நெஞ்சில்.
கரிய பழம், கரிய பழம்.
இந்த நெஞ்சில் வரும். குப்பையில் தூக்கி போட்டேன் நேற்று. இங்கே இருக்கு.
இது வந்து பேரரத்தையாம்.
ம்.
இதெல்லாம் தயார் வந்து நமக்கு வந்து இது எல்லாமே வந்து மருந்தாக தயார் பண்ணி எண்ணெயில் போட்டு தயார் பண்ணி கொடுக்குறாங்க.
இதே மருந்தை தராங்க. எப்போ பாரு.
இதுக்கு இதெல்லாம் போட்டாக்கும் நமக்கு நல்லா கேட்குது. தன்வந்திரி பேர், தன்வந்திரி.
தண்ணி வந்து இந்த அங்கிட்டெல்லாம் ஒடிச்சு பண்ணி ஆயுர்வேதம் தண்ணி வந்து ஆயுர்வேதம்.
சித்தாவா ஆயுர்வேதாவா இது?
மேலே பேஷண்ட்டு நிறையா இருப்பாங்க.
ஆயுர்வேதா. இந்த பாருங்க, ரெடி பண்ணி ஊற்றுறாங்க பாருங்க.
இங்கே பெட்டில் எல்லாம் கேரளாக்காரங்க நிறையா.
ம்.
இதுக்கும் படம் பிடிச்சி வா பார்த்துக்கிட்டு.